இந்த உலகத்துல எல்லாமே தப்ப மட்டும்தான் பாக்குது. நான் என்ன சொல்றேன், ஐக்கியம்னா உபதேசத்துல குளறுபடியா, உபதேசத்துல பிரதிஷ்டையில பரிசுத்தத்துல தவறா பிரசங்கம் பண்றானா போட்டு தள்ளிருங்க, தப்பே இல்லை. ஆனா ஒருத்தன் தப்பு பண்றானா பலவீனப்பட்டவனை தூக்குறது தான் நம்முடைய வேலை. எப்பா யுத்தத்துக்கு யார் முன்பாக புறப்பட கடவன்? யூதா புறப்பட கடவன். யார் சொன்னா? பரலோகமே சொல்லுது. யோசுவாவுக்கு அப்புறம் யுத்தத்தை யார் நடத்தணும்? பரலோகம் சொல்லுது, யூதா புறப்பட கடவன். உடனே யூதா டப்புன்னு கிளம்பிட்டாரா? கிளம்பல, நின்னுட்டு சிமியோனை கூப்பிட்டு வா, என் பங்கு விதத்துக்கு உன் பங்கு விதத்துக்கு நான் வாரேன், என் பங்கு விதத்துக்கு நீ வான்னு ரெண்டு பேரும் சொல்ல. பரலோகமே நீங்க போன்னு சொன்னாலும் நமக்கு ஒரு அறிவு வரணும். சேர்த்துக்கிட்டா தான் எழுப்புதல் வரும், யுத்தத்துல ஜெயம் வரும் என்ற ஒரு ஐக்கியத்துக்கு வரணும். அல்லேலூயா. ஒண்டியாய் விழுகிறவனுக்கு ஐயோ, ஒருவனாய் படுத்திருந்தால் சூடு உண்டாகுமா? முப்பரினுள் அறுபடாது. ஒருவன் விழுந்தால் ஒருவன் தூக்கி விடுவான். ஆமென். ஒருவன் ஆயிரமும் ரெண்டு பேர் பத்தாயிரத்தை விரட்டுவான் சொன்னா இந்த கடைசி கால எழுப்புதல் சேர்ந்தா தான் முடியும்னா ஏன் நான் சேரக்கூடாது?